பொழுதே படித்து விடு, கர்த்தரின் வேதத்தை அறிந்து விடு. கண்ணிருக்கும் பொழுதே படித்து விடு, கர்த்தரின் வேதத்தை அறிந்து விடு. நெஞ்சிருக்கும் பொழுது நினைத்து விடு, நெஞ்சிருக்கும் பொழுது நினைத்து விடு. நினைவினில் நல்லதை நினைக்க விடு, நினைவினில் நல்லதை நினைக்க விடு. கண்ணிருக்கும் பொழுதே படித்து விடு, கர்த்தரின் வேதத்தை அறிந்து விடு.
பார்த்தவன் என்ன போட்டு போனே.
ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கே கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே.
என்னண்ணே திடீர்னு இப்படி சொல்றீங்க? என்ன நடக்க போகுது?
ஜனங்க பண்ற அக்கிரம அநியாயத்தெல்லாம் பார்க்கும்போது சீக்கிரமா அந்த நரகம்
ஆமா, ஆ ஆ
தோட மாதிரி இந்த பூமியிலே இருக்கிற போல தெரியுது.
ஆ ஆ அப்படியாண்ணே?
அதனால இந்த இடத்துல உள்ள அணு சூழ்நிலையை பார்க்கும் போதே நம்மளால முடியலையே.
ஆ ஆமாண்ணே,
ஆயிரம் ஆயிரமான ஜனங்க ஒவ்வொரு நாளும் நரகத்துல போய் அக்னியும் கந்தகமும் எரியிற கடல்ல பங்கடைவாங்களே, அதை நினைச்சா ஐயோ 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 என்னால சொல்லவே முடியல சாமி.
ஆமா ஆமா, அப்படியாண்ணே?
ஆமா, யார் அங்க போவாங்கன்னு சொல்லி என்ன ஒருத்தர் கேட்டாரு.
அப்ப இத பத்தி ஒரு பாட்டு வச்சிருப்பீங்களே. ஆ
பால்ல தண்ணியை கலக்கிறவன், தண்ணியில பாலை கலக்கிறவன்,
ஆமா ஆமா, சொல்லுங்க.
என்ன என்ன நேரத்துல என்னென்னமோ கலக்கிறாங்க. இவன் எல்லாருமே எல்லாருமே எங்க ஷேர் ஹோல்டரா இருக்கான்னா
ஆமா, ஆ ஆ எங்கப்பா?
நரகத்துல. அவனுக்கு அங்கதான் பங்கு உண்டா.
ஆ ஆ பாப்போமே.
அப்பமா ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கே கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. ஐயோ ஐயோ நரகம் தெரியுது, அங்கே கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே. ஐயோ ஐயோ நரகம் தெரியுது.
ஐயோ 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 ஐயோ,
பாலு ராஜ மாமா பாலு தண்ணிய கலக்கலாமா, பாலு ராஜ மாமா பால் தண்ணிய கலக்கலாமா, லாசரசு மாமா நீங்க லஞ்சம் வாங்கலாமா,
எது லாசரசு மாமா?
லாசரசு மாமா நீங்க லஞ்சம் வாங்கலாமா?
ஆ ஆமா, அப்படின்லாம் இந்த உலகம் போய்கிட்டு இருக்கு. அதனால அண்ணன் என்ன சொல்ல விரும்புறீங்க?
சாராலக்கா பாரு தண்ணியில் உன்ன போல யாரு, சாராலக்கா பாரு தண்ணியில் உன்ன போல யாரு, ஈகாலக்கா பாரு உன் வாய குறைக்க பாரு, ஈகாலக்கா யாரு உன் வாய குறைக்க பாரு, தேவ கோபம் மீது முன்னே மனச மாத்தப்பா தம்பி நரக காட்சி பாரு.
ஆ யாரு பாரு பாரு தம்பி நரக காட்சி பாரு.
ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, அங்கே கொழுந்து விட்டு நெருப்பு எரியுதே.
ஏ எரியுதே
ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே
தெரியுதே
தெரியுதே. ஆசீர்வாத மாமா நீங்க சாபம் விடலாமா?
ஆமா
ஆசீர்வாத மாமா நீங்க சாபம் விடலாமா?
ஆமா
புஷ்பராஜ் மாமா நீங்க உள்ள இருக்கலாமா? புஷ்பராஜ் மாமா நீங்க உள்ள இருக்கலாமா? தேவ கோபம் மீது முன்னே மனச மாத்த. ஐயோ நரகம் காட்சி பாரு,
ஐயோ நரக காட்சி பாரு.
ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே, நெருப்பு எரியுதே. ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே,
தெரியுதே
ஐயோ ஐயோ நரகம் தெரியுதே.
இல்ல இல்ல இல்ல.
இதே போல
இதே போல
பாவம் செய்தவனுக்கு இடம் நரகம், நரகம்.
ஆ
நல்லது செய்தவனுக்கு இடம் பரலோகம்.
ஆ ஆ
அதை பத்தி ஒரு ஒரு பாட்டு பாடுவோமா?
பாடுவோமே. ஆமா
ஒரு வீட்டுல ரெண்டு அண்ணன் தம்பிங்க இருந்தாங்களா?
போனீங்க.
ரெண்டு அண்ணன் தம்பிங்க இருந்தாங்களா?
ஆ இருந்தாங்க.
ஒருத்தவன் வந்து பேரு நல்லவன், இன்னொருத்தன் பேரு கெட்டவன்.
ம் ஆ
சரி இப்படி வேண்டாம், ஒருத்தன் மூத்தவன், அதுக்கு அடுத்தவன் இளையவன்.
ஆ
ரெண்டு பேரும் ஒரு நாள் அப்பா கிட்ட போய் அப்பா பேசுனாங்க.
ஆ ஆ என்னன்னு என்ன சொன்னா?
அப்ப இளையவன் சொன்னா, அப்பா அப்பா எனக்கு சேர வேண்டிய சொத்துல என் பாகத்தை நீங்க பிரிச்சு கொடுங்க, நான் இனிமே உங்க கூட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட இருந்த சொத்தெல்லாம் பிடிங்கிட்டு தூரமா ஒரு தேசத்துக்கு போய் தன்னோட நண்பர்களோட எல்லாம் சேர்ந்து ஊத்தடிச்சு கும்மால் அடிச்சு இருந்த பணத்தெல்லாம் செலவழிச்சுட்டானா.
ஆ ஐயோ ஆ ஆ ஆ சரி. ஆ ஐயோ அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் சாப்பாட்டுக்கு சிங்கி அடிக்கிறான்.
ஆ ஆ சாப்பாட்டுக்கு சிங்கியா?
ஆமா,
ஓ சிங்கி சிங்கா அப்படி அடிக்கிறானா?
சிங்கி சிங்கிள் டீக்கு வழி இல்லாம தெரு தெருவா நாயா சுத்துனான்.
அச்சோ ஆ
அப்புறமா பேயா சுத்துனான்.
ஆ ஐயோ
ஆனா ஒரு பயலும் ஒரு வாய் கஞ்சி கூட கொடுக்கல.
ஆ அந்த பாட்டில் எடுத்துருவேன். அப்புறம் என்னாச்சு?
முத்திய முத்தியில பார்த்தவனுக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்து, ஓஹோ அங்க பன்னிங்களே மேயுது, இந்த பன்னி கிட்ட போய் நம்ம வேலை செய்தோம்னா அங்க பன்னிக்கு போடுற தவிடாச்சு நமக்கு கிடைக்குமே சொல்லி இந்த பன்னி பய அங்க போய் பன்னி மேய்க்கிறேன்னு சொல்லி முடிவெடுத்துட்டான்.
ஆ ஆ என்ன யோசனை? ஆ வெயிறு. ம் ஆ. அட ஆமா.
இன்னைக்கு நிறைய பேரு அப்பாவை விட்டுட்டு அம்மாவை விட்டுட்டு பெத்தவங்க பேச்சு கேட்காம
ஆ. ஆமா. ஆ. கிளம்பு. After the break.
என்ன?